இங்க இந்த நாட்டுல கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கிறாங்க, கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க இருக்காங்க, சிலை வணக்கம் உடையவங்க இருக்கிறாங்க, உருவ வழிபாடு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, கடைசி தூதர் இயேசுதான் நம்பி அவர் தான் கடவுள் நம்புறாங்க, கடைசி தூதர் நபிகள் தான் நம்புறவங்க இருக்கிறாங்க. இது எல்லாம் கலந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த நம்பிக்கைகள் எதுவுமே வாக்குச்சாவடியில எதிரொலிக்காது. இந்து மதத்தை அவமானப்படுத்திட்டாரு periyar, இந்து மத கடவுள்களை அவமானப்படுத்திட்டாரு பெரியாருன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சுதந்திரா கட்சி ஸ்தாபனா காங்கிரஸ் கூட்டணி வச்சு கத்துனாங்க. ராஜாஜி சொன்னார், ஐயோ இந்து மதத்தை periyar அவமானப்படுத்திட்டாரு, இந்து மதத்தை அவமானப்படுத்திய periyar ஆதரிக்கின்ற திமுகவுக்கா அவங்க ஓட்டுனாரு. திமுக வரலாற்றில் அப்படி ஒரு வெற்றியை பெற்றதே கிடையாது. இந்துக்களை அவமானப்படுத்திய திமுகன்னு நீங்க என்னைக்கு பிரச்சாரம் செஞ்சீங்களோ அன்னைக்கு தான் திமுக நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு இன்னைக்கு வரையும் சட்டசபையில ரெக்கார்டு நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு எந்த கட்சியும் ஜெயிச்சதில்ல. இந்துக்களுக்கு நீங்க இந்துக்கள் நினைச்சிருந்தா ஐயோ நம்ம இந்து கடவுளை அவமானப்படுத்திட்டாங்களே திமுக ஓட்டு போடாமல் இருந்திருக்கணும். தமிழ்நாட்டுல என்ன இந்துக்கள் இல்லாம மத்தவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிச்சாங்களே.